ஜெய் சாய்ராம், ஜெய் குரு தேவதத்தா. சீரடி ஸ்ரீ சாய்பாபாவின் நேரடி பெண் பக்தையான தெய்வீக அன்னை சிவமாதாயி அவர்களின் வரலாறு பாகம் 4. இதனிடையே காலம் கடந்தது. தெய்வீக அன்னையின் கணவர் வேறு வேலையில் அமர்ந்த பின் பெங்களூருக்கு வந்து குடியமர தெய்வீக அன்னை சிவமாதாயும் அவருடன் வரவேண்டியதாயிற்று. பெங்களூருக்கு வந்தது முதல் அந்த தெய்வீக அன்னை மேலும் அதிக அளவில் சீரடி ஸ்ரீ சாய்பாபாவின் பக்தையாக மாறிவிட்டாள். எப்போதுமே ஸ்ரீ பாபாவின் நாமத்தை உச்சரித்தபடி இருந்தாள். சிந்தனை முழுவதும் சீரடி ஸ்ரீ சாய்பாபாவின் நினைவுடன் இருந்ததினால் கணவன் மனைவி எனும் இல்லற இன்ப வாழ்க்கையில் நாட்டத்தை குறைத்து கொண்டு ஆன்மீக வாழ்வில் அதிக நாட்டம் கொள்ள துவங்க கணவன் மனைவி இல்லற உறவு தடைப்பட்டதினால் ஏற்பட்ட கோபத்தில் அவளுடைய கணவருடன் அடிக்கடி சண்டையுடன் சச்சரவும் ஏற்பட்டது. வாழ்க்கையில் புயல் வீசியது. அவர்களுக்கு இடையிலான நெருக்கம் குறைய துவங்க ஒரு நாள் கோபமுற்ற அவரது கணவர் திரு சுப்பையா கவுண்டர் வேறு ஒரு பெண்ணை திருமணம் செய்து கொண்டு அந்த பெண்ணை அழைத்து கொண்டு வீட்டை விட்டு வெளியேறிவிட்டார். இது குறித்து வேறு சிலர் கூறுவது என்னவென்றால், அவருடைய கணவருக்கு தெய்வீக அன்னை சிவமாதாயி தாம்பத்திய உறவை கொடுக்க இயலாமல் இருந்ததினால் அவருக்கு தானே வேறு ஒரு பெண்ணை திருமணம் செய்து வைத்தார் எனவும், அதன் பின்னரே அவர் அந்த வீட்டை விட்டு வெளியேறியதாகவும் கூறுகின்றார்கள். அதனால் தனிமைப்படுத்தப்பட்ட தெய்வீக அன்னை சிவமாதாயும் ஆறுதல் கொடுக்க ஆதரவற்ற நிலையில் தனது மகனை அழைத்து கொண்டு கோயம்புத்தூரில் இருந்த தனது தந்தையின் வீட்டுக்கு சென்றுவிட நேர்ந்தது. ஆனால் அங்கும் அவளுக்கு சோதனை தொடர்ந்தது. போலீஸ் வேலையில் இருந்த அவளுடைய மகன் ஒரு நாள் இருசக்கர வாகன விபத்தில் பலியானான். அவருடன் அவர் மனைவியும் பலியாகிவிட தான் முற்றிலும் அனாதை போல ஆனதாக தெய்வீக அன்னை உணர்ந்தார். அவளது தந்தை அவளை தேற்றினார். காலம் அவளது துயரத்தை குறைக்க துவங்கியதும் அன்னை ஒரு உண்மையினை உணர்ந்தார். அதாவது சீரடி ஸ்ரீ சாய்பாபா தன்னை அவரிடம் முழுமையாக சரணடைய வைத்துக்கொண்டு தனது சேவையை அவள் செய்ய வேண்டும் என விரும்பி இருந்திருக்க வேண்டும். அதனால்தான் இப்படியெல்லாம் தனது வாழ்க்கையில் நடந்துள்ளது என்பது புரிந்தது.
அது முதல் முழு மூச்சுடன் சீரடி ஸ்ரீ சாய்பாபாவுக்கு சேவை செய்ய அந்த தெய்வீக அன்னை தன்னை ஈடுபடுத்தி கொண்டாள். இப்படியாக வாழ்ந்து கொண்டு இருந்தவள் 1917ஆம் ஆண்டு சீரடிக்கு சென்றபோது அவரது இயற்கை பெயரான ராஜம்மா என்பதை சிவமா என சீரடி ஸ்ரீ சாய்பாபா மாற்றினார். சிவமா என்ற பெயர் சிவபெருமானின் தாயாரின் பெயர் என்பதாக ஸ்ரீ பாபா அவரிடம் கூறினாராம். அந்த பெயர் மாற்றமே அவளது வாழ்க்கையில் ஒரு திருப்பு முனையாக அமைந்தது. அதன் பின் ஷீரடி சாய்பாபா அவளை பெங்களூருக்கு சென்று தனது பெயரில் ஆசிரமம் ஒன்றை நிறுவி மக்களுக்கு சேவை செய்யுமாறு கூறி அனுப்பினார். அதை அப்படியே ஏற்றுக்கொண்ட அந்த தெய்வீக அன்னை சிவமா தாயி உடனடியாக பெங்களூருக்கு கிளம்பி வந்தார் என்றாலும் அங்கு அவளுக்கு ஆதரவு தந்து தங்க இடம் கொடுக்க யாருமே இல்லை என்பதை இங்கு வந்த பின் தான் உணர்ந்தார். ஆனாலும் ஸ்ரீ பாபாவின் கட்டளையை ஏற்று வந்துவிட்டதினால் அங்கும் இங்கும் சுற்றி அலைந்து கொண்டு ரோடு ஓரங்களில் பிச்சை எடுத்து சாப்பிட்டு இரவு தங்கி காலத்தை ஓட்டினாள். இந்த நிலையில் முடிவாக மடிவாளா என்னும் இடத்தில் வந்தவள் அங்கு இறந்தவர்களை புதைக்கும் சுடுகாடு போல இருந்த இடத்தில் வந்து தங்கிவிட்டாள். சுற்றிலும் அடர்ந்த செடி கொடிகளும் புதர்களுமாக மண்டி கிடந்த அந்த இடத்தில் தங்கி இருந்தவள் தியானத்தில் ஈடுபட்டாள். பிச்சை எடுத்து உண்டாள். மரத்தடியில் தங்கினாள். ஒரு நாள் அந்த ஊரின் கிராம முனிசிப்பாக இருந்த திரு நாராயண ரெட்டி என்பவர் அங்கு வந்து அவளது கதையை கேட்டறிந்த பின் அவள் தங்கியிருந்த இடத்தையே அவளுக்கு தானமாக கொடுத்து விட்டார். அந்த இடம் அவருக்கு சொந்தமானது ஆகும். இதுவும் ஸ்ரீ பாபாவின் மகிமையாகவே இருந்திருக்க வேண்டும். இல்லையெனில் தெய்வீக அன்னை அங்கு சென்று ஏன் தங்க வேண்டும்? முன்பின் தெரியாதவர் திடீரென அங்கு வந்து அவள் கதையை கேட்டு விசாரிக்காமல் ஒரே நாளில் அந்த நிலத்தை அவளுக்கு பட்டா செய்து கொடுக்க வேண்டும். பின்னாளில் தெய்வீக அன்னை அந்த நிகழ்ச்சிகள் குறித்து குறிப்பிடுகையில் நடந்தவை அனைத்துக்கும் மக்களின் நன்மைக்காக தன் பெயரில் ஷீரடி ஸ்ரீ சாய்பாபா ஆலயம் அமைத்துக் கொள்ள எண்ணிய லீலைகளே என்று கூறினார். இவ்விடத்தில் முடித்து அடுத்த பாகத்தில் தொடரலாம். நன்றி. ஜெய் சாய்ராம். ஜெய் குரு தேவதத்தா. ஸ்ரீ சாயிநாதம் சரணம் பிரபத்தே. ஜெய் சாய்ராம்.